இரவோடு இரவாக அதிரடி திமுக பக்கம் தாவிய அதிமுக முக்கிய நிர்வாகிகள். இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய அரசியல் சம்பந்தமான அனைத்து தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் இன்னும் எட்டு மாதங்களில் நடைபெறும் உள்ள நிலையில் திமுக அதிமுக என இரு கட்சிகளும் மாற்றுக் கட்சிகளை இணைக்கும் முனைப்பில் உள்ளன. அதில் அதிமுக கூட்டணி தகர்த்து தன் வசப்படுத்திய முயற்சியில் திமுக களமிறங்கியுள்ளது. முக்கிய அமைச்சர் வைத்து பாமக நிறுவனரான ராமதாசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். மறுபுறம் அதிமுக நிர்வாகிகள் பலரும் மாற்றுக் கட்சியை தேடி வெளியேறுகின்றனர். முன்னதாகவே அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்தது பலருக்கும் பிடிக்கவில்லை. குறிப்பாக பாஜக மேல் மக்களுக்கு ஒரு அதிருப்தி நிலை உள்ளது. இதனால் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் நின்றாலும் வெற்றி பெற முடியாது என பலரும் வியூகின்றனர். இதன் முக்கிய காரணத்தினால்தான் மாற்றுக் கட்சியை நாடி செல்கின்றனர். அந்த வகையில் சமீபத்தில் அதிமுகவில் எண்ணற்ற நிர்வாகிகள் தனது நிலையில் தற்போது இரவோடு இரவாக அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் திமுகவில் இணைந்துள்ளனர். இந்த அறிவிப்பானது இபிஎஸ் தலைமையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாகவே முக்கிய தலைவர்கள் மாற்றுக் கட்சியை நாடி செல்வதால் தங்கள் கட்சியின் மவுசானது குறைந்து வருகிறது. இந்த நிலையில் அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் திமுக பக்கம் சென்றால் மேற்கொண்டு இவர்களுக்கு பின்னடைவுதான் ஏற்படும் என்கின்றன அரசியல் விமர்சனங்கள். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.